காலத்தால் அழிக்க முடியாத வடுக்கள். டிசம்பர் இருபத்தி ஆறு மறக்க முடியாத நாள் அப்படின்னே சொல்லலாம். என்ன நாள் அப்படின்னீங்கன்னா சுனாமி நினைவு தினம். இரண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறில் வந்த சுமத்ரா தீவுக்கு அருகில் வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து எழுப்பிய ஆழி பேரலைகள் பார்த்தீங்கன்னா இந்தியா, மியன்மார், இலங்கை, தாய்லாந்து உள்ளிட்ட பதினாலு நாடுகளில் வந்து கடலோர பகுதிகளை வந்து வாரி சுருட்டியதுன்னே சொல்லலாம். அதாவது உயிர் சேதத்துடன் கோடிக்கணக்கில் வந்து பொருள் சேதத்தையும் ஏற்படுத்தி இருந்தது இந்த ஆழிப்பேரலை. அதாவது இலங்கை சுனாமி அனர்த்தத்தை வந்து எதிர்கொண்ட இன்றுடன் பார்த்தீங்கன்னா இருபது வருடங்கள் பூர்த்தியாகி இருக்கிறதுன்னே சொல்லலாம். சுமத்ராவிற்கு அருகில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் இந்த உருவான சுனாமி பேரழிவின் காரணமாகத்தான் இலங்கையில் பதினாலு கடலோர மாவட்டங்கள் வந்து கடுமையாக சேதமடைந்திருந்ததுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நாலில் தான் இந்திய பெருங்கடல் நிலநடுக்கம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலில் வந்து சுமத்ரா தீவின் வடமேற்கு கடற்கரையில் இருந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஆழ்கடலில் நிகழ்ந்த இந்த நிலநடுக்கமாகவும் இருக்கிறதா. ஒன்பது தசம் மூன்று புள்ளிகள் வந்து ரிக்டர் அளவில் வாய்ந்த இந்த நிலநடுக்கம் வரலாற்றிலேயே வந்து நிலநடுக்க பதிவுகள் கருவியில் வந்து ரிக்டர் அளவுக்கு எடுத்த நிலநடுக்கங்களில் வந்து இரண்டாவது மிக வலிமையான ஒரு நிலநடுக்கமாகவும் இது இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இந்த நிலநடுக்கம் காரணமாக எழுந்த ஆழிப்பேரலை Thailand, Indonesia, Malaysia, Ilangai, India, அது மட்டும் இல்லாமல் மாலைதீவுகள் ஆகிய நாடுகளை வந்து தாக்கியதில் தான் பதினாலு நாடுகளை சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் பேரு கிட்ட உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உயிரிழந்தோர் அதிகாரப்பூர்வமாக புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூறு பேர் வந்து தமிழகத்தில் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து புதுவையில் வந்து உயிரிழந்தார்களாம். முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்தியாவின் மொத்த பொருளாதார இழப்பில் வந்து ஐம்பது விழுக்காட்டை வந்து சுமார் நாலாயிரத்தி எழுநூறு கோடி அளவிற்கு வந்து தமிழகம் வந்து சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல தான் இந்த அனர்த்தத்தினால் பார்த்தீங்கன்னா இலங்கையிலேயும் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் பேர் உயிரிழந்ததுடன் பார்த்தீங்கன்னா சுமார் ஐயாயிரம் பேருக்கிட்ட வந்து காணாமல் போயிருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருபது ஆண்டுகளை கடந்துள்ள ஆழி பேரலையில் உயிரிழந்தவர்களுக்காக நாங்களும் மௌன அஞ்சலியை செலுத்துவோமாக.